அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ்நாடு கேமரா டெக்னிக்கல் கிளப்பின் யூடியூப் சேனல். உங்களுக்கு தொழில்நுட்ப தகவல்களை தொடர்ந்து வழங்குவது உங்கள் புலிவலம் ரவி. இது என்னுடைய நாலாவது வீடியோ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Image Sharpening. இந்த இமேஜ் ஷார்ப்பனிங்கை பார்க்குறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஃபோனில் வாழ்த்து சொல்கிறீங்க, சில பேர் நேர்லேயும் வந்து எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. Image Sharpening அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சப்ஜெக்ட்டு ஃபோட்டோகிராஃபியில். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு படத்தினுடைய குவாலிட்டி செட் பிக்சர் கண்ட்ரோலில் இருக்குது, ஒயிட் பேலன்ஸில் இருக்குது, ரா இமேஜில் இருக்குது, பிட் ரேட்டில் இருக்குது. அப்படி ஒரு தொழில்நுட்ப தகவல்களில் ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்து Image Sharpening. அந்த இமேஜ் ஷார்ப்பனிங்கை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஒரு முழுமையான வீடியோவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் இமேஜ் ஷார்ப்பனிங்கை பற்றி ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட விடாமல் நான் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த இமேஜ் ஷார்ப்பனிங்கை வந்து நம்ம எப்படி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, Image Sharpening குறைஞ்சு போகிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது Image Sharpening படத்தில் எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக கேமராவில் இமேஜ் ஷார்ப்பனிங்கை பற்றி ஷார்ப்பனிங்கை கொண்டு வர்றதுக்கு என்னென்ன மாதிரி செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பொதுவான தகவல்கள் இமேஜ் ஷார்ப்பனிங்கை பற்றியும் பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இமேஜ் ஷார்ப்பனிங்கை பற்றி நான் கொடுத்துருக்கேன். இன்னும் நம்ம வந்து ஏன் இந்த சப்ஜெக்டோட தொட்டோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபி ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது நம்ம எதை மிஸ் பண்ணாலும் கண்டிப்பாக திரும்ப நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். நம்ம ஒரு ஃபோட்டோஷாப்லேயோ ஒரு லைட் ரூம்லேயோ நம்ம வந்து கொண்டு வரலாம். உதாரணமாக இப்போ ஒரு செட் பிக்சர் கண்ட்ரோல் வந்து நம்ம வந்து மாற்றி வச்சுட்டோம், ஒரு ஒயிட் பேலன்ஸ் மாற்றி வச்சுட்டோம், ஒரு கேமரா செட்டிங்ஸே மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா கூட கொண்டு வந்துடலாம். ஆனால் ஒரு இமேஜில் ஷார்ப்பனிங் போயிடுச்சு, அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த படத்தை வந்து நம்ம ரெக்கவரியே பண்ண முடியாது. அந்த படம் டோட்டல் வேஸ்ட்டு. அதனால தான் இந்த வீடியோவை வந்து நம்ம முக்கியமாக நம்ம ஃபோட்டோகிராஃபர்களுக்கு வந்து ஒரு இமேஜ் ஷார்ப்பனிங்கை பற்றி நம்ம வந்து ஒரு வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த வீடியோவை நான் வந்து வெளியிட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோக்களுக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இமேஜில் வந்து ஷார்ப்னஸ் என்னென்ன காரணங்களுக்காக குறையுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு காரணம் ஆட்டோ ஃபோக்கஸ் மெக்கானிசம். அது ஆட்டோ ஃபோக்கஸினுடைய வகைகள் இருக்குது. அந்த ஆட்டோ ஃபோக்கஸ் வகைகள் மற்றும் ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியா இதை வந்து நம்ம சரியாக அமைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இமேஜ் ஷார்ப்னஸ் குறையும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய படத்தில் கான்ட்ராஸ்ட் தன்மை குறைஞ்சது அப்படின்னாலும் நமக்கு வந்து இமேஜ் ஷார்ப்னஸ் குறையும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இமேஜில் வந்து பிரைட்னஸ் தன்மை அதிகமாகும்போது ஷார்ப்னஸ் தன்மை குறையும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குறைவான சட்டர் வேகத்தில், அதாவது நம்ம வந்து எப்போல்லாம் ஸ்லோ சட்டர் ஸ்பீடு எடுக்கிறோமோ அப்போ வந்து இமேஜில் நமக்கு வந்து ஷார்ப்னஸ் தன்மை குறையும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா படத்தில் நம்ம எப்போல்லாம் வந்து அதிகமான ஐஎஸ்ஓ வச்சு அதிக அளவு ஐஎஸ்ஓ வச்சு நம்ம எப்போ வந்து படம் எடுக்கிறோமோ அப்போ வந்து படத்தில் ஒரு ஷார்ப்னஸ் தன்மை குறையும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படம் எடுக்கிறோம், அப்போ வந்து பார்த்திங்கன்னா கேமரா வந்து அசையுது அல்லது கேமரா வந்து சேக் ஆகுது, அந்த மாதிரி சமயத்தில் வந்து இமேஜோடைய ஷார்ப்னஸ் குறையும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படம் எடுக்கக்கூடிய சப்ஜெக்ட்டு லைட்டாக மூவ் ஆகுறாங்க இல்லை அசைகிறாங்க அப்படின்னா நமக்கு வந்து இமேஜ் ஷார்ப்னஸ் குறையும். இமேஜ் ஷார்ப்பனிங் குறைஞ்சி போகிறதுக்கு என்ன என்னென்ன காரணங்கள் அப்படின்றத பார்த்தோம். இமேஜ் ஷார்ப்பனிங்கை படத்தில் எந்தெந்த தொழில்நுட்ப வகையில் நம்ம கொண்டு வரலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஃபஸ்ட்டு பார்க்குறது அப்படின்னா நம்ம முதல்ல பார்த்தோம், ஆட்டோ ஃபோக்கஸினுடைய வகைகளை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தினா மட்டும்தான் ஒரு இமேஜ் ஷார்ப்பனிங் கிடைக்கும். நீங்கள் ஆட்டோ ஃபோக்கஸினுடைய வகைகளை சரியாக பயன்படுத்தலை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒன்றும் ஆட்டோ ஃபோக்கஸ் ஆகிறதுக்கு லேட் ஆகும். அப்படின்னா உங்களுக்கு வந்து இமேஜ் ஷார்ப்பனிங் குறைஞ்சி போயிடும். இமேஜில் ஷார்ப்பனிங்கை கொண்டு வரதுக்கு இந்த ஆட்டோ ஃபோக்கஸ் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த வகைகளை நம்ம சரியாக வைக்கலைன்னா அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இமேஜ் ஷார்ப்பனிங் இருக்காது. அதை நம்ம கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஆட்டோ ஃபோக்கஸ் அப்படிங்கிறத நம்ம படம் எடுக்கக்கூடிய சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட்டோ ஃபோக்கஸ் வகையை வைக்கணும். அப்போ ஆட்டோ ஃபோக்கஸ் வகை என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா single servo auto focus, D S L R கேமராவில் சிங்கிள் சர்வோ ஆட்டோ ஃபோக்கஸ், இது வந்து ஏஎஃப்எஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து மூவிங் சப்ஜெக்ட்டுக்கு வந்து கண்டினியூ சர்வோ ஆட்டோ ஃபோக்கஸ், இதை வந்து ஏஎஃப்சின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிரர்லெஸ் கேமராவில் ரெண்டு வகை கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஏஎஃப்எஸ் சிங்கிள் ஏஎஃப், இது வந்து நிலையான சப்ஜெக்ட்டுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஎஃப்சி கொடுத்துருக்காங்க, இது வந்து மூவிங் சப்ஜெக்ட்டுக்கு நம்ம இதை பயன்படுத்தணும். இது வந்து மிரர்லெஸ் கேமராவில். இதனுடைய இந்த படத்தில் பாருங்கள், இப்போ நம்ம வந்து என்ன மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு என்ன மாதிரி ஆட்டோ ஃபோக்கஸ் வைக்கணும்னு சொன்னோம் இல்லையா? அப்போ அப்போ நம்ம நிலையான ஒரு சப்ஜெக்ட்டுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து ஏஎஃப்எஸ் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூவிங் சப்ஜெக்ட்டுக்கு நம்ம வந்து ஏஎஃப்சி யூஸ் பண்ணணும். இதை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. ஆட்டோ ஃபோக்கஸில் நிலையான சப்ஜெக்ட்னா ஏஎஃப்எஸ்ஸு, மூவிங் சப்ஜெக்ட்னா ஏஎஃப்சி. இதை நீங்கள் மாற்றி வச்சிங்க அப்படின்னா இப்போ நிலையான சப்ஜெக்ட்டுக்கு வந்து நீங்கள் ஏஎஃப்சி வச்சிங்க அப்படின்னா அது ஃபோக்கஸ் ஆகலாம் அல்லது ஆகாமல் கூட போகலாம். அதே மாதிரி நீங்கள் மூவிங் சப்ஜெக்ட்டுக்கு ஏஎஃப்எஸ் வச்சிங்கன்னு வச்சிங்களேன், நிலையான சப்ஜெக்ட் வைக்கிறத நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் வந்து ஆகிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி, ரைட்டுங்களா? அப்போ நம்ம சரியான ஆட்டோ ஃபோக்கஸை பயன்படுத்தினா மட்டும்தான் நம்ம இமேஜில் வந்து ஒரு ஷார்ப்னஸை கொண்டு வர முடியும். ஆட்டோ ஃபோக்கஸ் சரியாக ஆனால் மட்டும்தான் இமேஜில் படம் வந்து நமக்கு வந்து ஷார்ப்னஸ் பக்காவாக இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம முன்னாடி பார்த்தது ஆட்டோ ஃபோக்கஸோடைய வகை. அதுக்கு அடுத்தது auto focus area. Auto focus ஏரியானா என்ன சார் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு கேமராவில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஃபோக்கஸ் பாயிண்ட்டு, ஒம்பது ஃபோக்கஸ் பாயிண்ட்டு, ஐம்பத்தொரு ஃபோக்கஸ் பாயிண்ட்டு, இப்படி நிறைய போட்டோ ஃபோக்கஸ் பாயிண்ட் இருக்குது. இப்போ மிரர்லெஸ் கேமராலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு ஃபோக்கஸ் பாயிண்ட்டு, நானூற்றம்பது ஃபோக்கஸ் பாயிண்ட்டு, இப்படி நிறைய ஃபோக்கஸ் பாயிண்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாம் ஒரு ஃப்ரேமில் எந்த இடத்துல நம்ம வந்து ஃபோக்கஸ் பாயிண்ட் அமைக்கணும், சப்ஜெக்ட் எங்கே இருக்குது அதை பார்த்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண நகர்த்தி வைக்கிறதுக்கு பேர் தான் இந்த ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியா. முன்னாடி பார்த்தது வந்து ஆட்டோ ஃபோக்கஸ், இப்போ பார்க்குறது ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியா. இந்த ஆட்டோ ஃபோக்கஸையும் ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியாவுக்கும் ஏரியாவையும் நம்ம சரியாக எந்த ஆட்டோ ஃபோக்கஸுக்கு எந்த ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியா வகையை வைக்கணும் அப்படின்னு வச்சா மட்டும்தான் நமக்கு இமேஜில் ஷார்ப்னஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிங்கும்போது ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியா என்னென்ன இருக்குது அப்படின்னா, இப்போ டிஎஸ்எல்ஆர் கேமரா நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிங்கிள் பாயிண்ட்டு, அதை வந்து ஏஎஃப்எஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டைனமிக் ஏரியா, இது வந்து ஒரு மூவிங் சப்ஜெக்ட்டுக்கு. அதுக்கு அடுத்தது த்ரீ ட்ராக்கிங் ஏஎஃப் ஒரு ஒரு ஆப்ஷன் ஒரு வகை இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் ஏரியா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஏரியா. இப்படி அஞ்சு வகையான ஆட்டோ ஃபோக்கஸ் இருக்குது. நாம் இதை எந்த ஆட்டோ ஃபோக்கஸுக்கு எந்த ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியா வைக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம இமேஜ் ஷார்ப்பனிங் கொண்டு வரதில் ஒரு வெற்றி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மிரர்லெஸ் கேமராவில் என்ன மாதிரி ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க அப்படின்னா பின் பாயிண்ட் ஏஎஃப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பாயிண்ட் ஏஎஃப் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைனமிக் ஏரியா ஏஎஃப் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஏரியாவில் வந்து ஸ்மால் லார்ஜ், அது ஆட்டோ ஏரியா ஏஎஃப். சரிங்களா? இந்த மாதிரி வந்து மிரர்லெஸ் கேமராவில் இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஆட்டோ ஃபோக்கஸ் அப்படின்னா நிலையான சப்ஜெக்ட்டுக்கு வந்து நம்ம என்ன வைக்கணும் அப்படின்னா ஏஎஃப்எஸ் வச்சாச்சு. இந்த ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியாவில் என்ன வைக்கணும் அப்படின்னா சிங்கிள் பாயிண்ட் ஏஎஃப் வைக்கணும். டிஎஸ்எல்ஆர் கேமராவாக இருந்தால் இந்த பக்கத்து ஏஎஃப்எஸ், இந்த பக்கத்து வந்து சிங்கிள் பாயிண்ட் ஏஎஃப் பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது குரூப் ஏரியா பயன்படுத்தலாம். இது வந்து நிலையான சப்ஜெக்ட்டுக்கு எந்த விதமான மூவிங் இல்லை அப்படிங்கும்போது அது நிலையான சப்ஜெக்ட். அப்போ நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணுறோம், யூஸ் பண்ணுறோம் ஏஎஃப்எஸ்ஸை யூஸ் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பாயிண்ட் ஏஎஃப் அப்படி தான் யூஸ் பண்ணணும், இல்லை குரூப் ஏரியா யூஸ் பண்ணலாம். இதுதான் ஆட்டோ ஃபோக்கஸுக்கும் ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியாவுக்கும் நம்ம என்ன வகையை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த இது வந்து டிஎஸ்எல்ஆர் கேமரா. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூவிங் சப்ஜெக்ட்டுக்கு நம்ம வந்து கண்டினியூஸ் சர்வோ ஏஎஃப் வைக்கிறோம், அதாவது ஏஎஃப்சி வைக்கிறோம் ஆட்டோ ஃபோக்கஸில். அப்போ ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியா என்ன வைக்கணும் அப்படின்னா டைனமிக் ஏரியா மட்டும்தான் வைக்கணும். இதுதான் வந்து நம்ம மூவிங் சப்ஜெக்ட்டுக்கு ஆட்டோ ஃபோக்கஸில் ஏஎஃப்சி அப்படின்னா இந்த புறம் வந்து டைனமிக் ஏரியா. இப்போ இந்த படத்தை பாருங்கள், உங்களுக்கு வந்து தாராளமாக புரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்குறது வந்து மிரர்லெஸ் கேமரா. இப்போ நிலையான சப்ஜெக்ட்டுக்கு வந்து சிங்கிள் ஏஎஃப் ஏஎஃப்எஸ் வச்சாச்சு. அப்போ ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியா நம்ம என்ன என்னத்தை நம்ம என்ன வைக்கணும் அப்படின்னா பின் பாயிண்ட் ஏஎஃப் வைக்கலாம், சிங்கிள் பாயிண்ட் ஏஎஃப் வைக்கலாம், ஒயிட் ஏரியாவில் வந்து எஸ் எல் வைக்கலாம். இது மட்டும் தான் நம்ம வந்து நிலையான சப்ஜெக்ட்டுக்கு பயன்படுத்தணும். இதுதான் வந்து கேமராவுடைய கேமராவில் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மிரர்லெஸ் கேமராவிலேயே மூவிங் சப்ஜெக்ட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏஎஃப்சி கொடுத்துருக்காங்க. ஏஎஃப்சிக்கு நம்ம என்ன ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியா பயன்படுத்தணும் அப்படின்னா டைனமிக் ஏரியா ஏஎஃப் பயன்படுத்தலாம், த்ரீ டி ட்ராக்கிங் ஏஎஃப் பயன்படுத்தலாம். இப்போ நம்ம ஆட்டோ ஃபோக்கஸை பற்றி பார்த்தோம், ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியா பற்றி பார்த்தோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இமேஜில் கான்ட்ராஸ்ட் தன்மையை கொண்டு வந்தோம் அப்படின்னா அந்த இமேஜ் வந்து ஷார்ப்னஸாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் தன்மையை கொண்டு வரணும் அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸு அல்லது எஃப் எயிட் அமைக்கணும். அப்படி அமைக்கும்போது அந்த படம் வந்து கான்ட்ராஸ்டாக இருக்கும். இதுக்கு இது இதோட தொடர்புடைய அந்த கான்ட்ராஸ்ட் அப்படிங்கிறது என்ன, அதனுடைய அடிப்படை என்ன, நான் நிறைய வீடியோக்கள் போடும்போது என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு தொழில்நுட்ப தகவல்களை தகவல்களை ஒரு அடிப்படையை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தொழில்நுட்ப தகவல் வந்து என்றைக்குமே நமக்கு மறக்காது. அப்படின்னா கான்ட்ராஸ்ட்னா என்ன அப்படிங்கிறது இந்த படத்தை பாருங்கள். இது வந்து ஒரு ஜோன் சிஸ்டம். நம்ம ஏற்கனவே ஒரு எக்ஸ்போஸ்ன்ற சப்ஜெக்டில் அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா மிட்டோன்ஸ், இந்த பக்கத்து ஷேடோஸ், இந்த பக்கம் ஹைலைட்ஸ். அப்போ கான்ட்ராஸ்ட் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு படத்தை நம்ம வந்து கான்ட்ராஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னா அந்த இமேஜில் நம்ம வந்து பிளாக்கை அதிகப்படுத்தணும்னு அர்த்தம், டார்க் அதிகப்படுத்தணும்னு அர்த்தம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெஃப்ட் சைடு வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படி போகும்போது நமக்கு படத்தினுடைய கான்ட்ராஸ்ட் தன்மை அதிகரிக்கும். கான்ட்ராஸ்ட் தன்மை அதிகரிக்கணும்னா என்ன என்ன அர்த்தம் அப்படின்னா படத்தில் வந்து ஷேடோஸ் தன்மை அதிகரிக்குதுன்னு அர்த்தம். கான்ட்ராஸ்ட் தன்மையை நம்ம வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தினாவே போதும், படத்தினுடைய இமேஜ் ஷார்ப்னஸ் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். நம்ம வந்து ஒரு படம் எடுக்கும்போது F five point six eight இது ரெண்டும் நீங்கள் வச்சு படம் எடுத்தீங்கன்னா அந்த படம் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். நம்ம எடுக்கக்கூடிய ப ப படத்தில் இமேஜினுடைய ஷார்ப்னஸ் அதிகமாக இருக்கும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இமேஜினுடைய பிரைட்னஸ் தன்மை. பிரைட்னஸ் தன்மை வந்து அதிகமாகாமல் பார்த்துக்கணும். அது இந்த பிரைட்னஸ் தன்மை வந்து இப்போ நம்ம படம் எடுக்கும்போது என்ன பண்ணுவோம், அப்பரேச்சர் வைப்போம், சட்டர் ஸ்பீடு வைப்போம், ஐஎஸ்ஓ வைப்போம். இந்த மூணு எக்ஸ்போசர் எலிமெண்ட்ஸ்னு சொல்லுவோம். இந்த எக்ஸ்போசர் எலிமெண்ட்ஸ் மூலமாக பிரைட்னஸ் தன்மை அதிகமாகாமல் நம்ம பார்த்துக்கணும். அந்த அப்படி அதிகம் ஆகாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இமேஜில் வந்து நமக்கு ஷார்ப்னஸ் தன்மை கண்டிப்பாக நம்ம வந்து அதிகம் இருக்கும். அதுக்கடுத்தா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐஎஸ்ஓ நூறு அல்லது இரநூறு இது வச்சு நம்ம எடுக்கும்போது அந்த இமேஜ் வந்து ஷார்ப்னஸாக இருக்கும். இப்போ ரொம்ப அப்டேட்டாக நிறைய கேமராக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐஎஸ்ஓ வந்து பூஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி நம்ம அதிகம் பூஸ்ட் பண்ணி எடுத்தாலும் படத்தில் நாய்ஸ் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐஎஸ்ஓ எந்த அளவுக்கு நம்ம வந்து குறைச்சி குறைச்சி நம்ம வந்து படம் கேமராவில் செட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து இமேஜில் ஷார்ப்னஸ் தன்மை கண்டிப்பாக நம்ம அதிகமாக இருக்கும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கையில் வச்சு படம் எடுக்கும்போது சட்டர் ஸ்பீடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் பை டூ ஃபிஃப்டி அதுக்கு அதிகமாக நம்ம வைக்கலாம். ஹேண்ட் ஹெல்ட்னு சொல்லுவாங்க. நம்ம கையில் வச்சு படம் எடுக்கும்போது கண்டிப்பாக சட்டர் ஸ்பீடு வந்து ஒரு one by two one one by two fifty seconds அதிகமாக நம்ம வைக்கலாம். டூ ஃபிஃப்டி வைக்கலாம், அல்லது ஃபோர் ஹண்ட்ரட் வைக்கலாம், ஃபைவ் ஹண்ட்ரட் வைக்கலாம், தௌசண்ட் வைக்கலாம். இப்படி நம்ம கையில் வச்சு எடுக்கும்போது அதிகமான சட்டர் ஸ்பீடு நம்ம வச்சு எடுக்கும்போது அந்த இமேஜில் நமக்கு வந்து ஷார்ப்னஸ் தன்மை கிடைக்கும். அடுத்து ஒரு ஒரு முக்கிய இமேஜ் ஷார்ப்னஸை கொண்டு வரதுக்கு ஒரு முக்கியமான ஒரு கால்குலேஷன் இருக்குது. அது என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். சட்டர் ஸ்பீடு கால்குலேஷன். அது என்ன சார் சட்டர் ஸ்பீடு கால்குலேஷன்? இதை வந்து ரெசிப்ரோ ரெசிப்ரோகால் அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, நம்ம எடுக்கக்கூடிய படத்தில் அந்த இமேஜ் ஷார்ப்னிங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த ரூல்ஸை நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த இமேஜ் வந்து ஷார்ப்பாக இருக்கும். அதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, நாம் என்ன போக்கல் லென்த்து வைக்கிறோமோ அதை வந்து சட்டர் ஸ்பீடாக வைக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்மளுடைய போக்கல் லென்த் வந்து ஐம்பதுன்னு வச்சிங்களேன், அப்போ நம்மளுடைய வைக்கக்கூடிய சட்டர் ஸ்பீடு வந்து ஒன் பை ஃபிஃப்டி. இப்போ நம்மளுடைய போக்கல் லென்த் வந்து டூ ஹண்ட்ரட் அப்படின்னா நம்ம வைக்கக்கூடிய shutter speed two hundred, minimum two hundred. Two ஹண்ட்ரடுக்கு மேலே போகலாம், ஆனால் டூ ஹண்ட்ரடுக்கு உள்ளே வந்துடக்கூடாது. இதுதான் வந்து shutter speed calculation, reciprocal rule அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இமேஜை பாருங்கள். இந்த இமேஜ் வந்து ஒரு டெலிஃபோட்டோ லென்ஸு. இதனுடைய போக்கல் லென்த் என்ன அப்படின்னா இரநூறு டு நானூறு. அப்போ நம்ம வந்து இதில் இரநூறுல வச்சு போக்கலில் தப்பிக்கும் போது நம்முடைய சட்டர் ஸ்பீடு வந்து ஒன் பை டூ ஹண்ட்ரடு. இதே நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் போகிறோம் அப்படின்னா ஒன் பை ஃபோர் ஹண்ட்ரடு. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு தொழில்நுட்ப தகவல் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஃபுல் ஃப்ரேம் கேமராவை வந்து நம்ம வந்து ஒரு கிராப் சென்சாராக மாற்றுறோம் அப்படிங்கும்போது, இப்போ நிக்கானை பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸு. இப்போ இந்த லென்ஸே எடுத்துக்கோங்களேன். இதில் நம்ம வந்து கிரா இந்த கேமராவை வந்து நம்ம கிராப் சென்சாராக மாற்றணும் அப்படின்னா நம்ம இரநூறுல வைக்கிறோம் போக்கல் லென்த்து. அப்போனா இரநூறு இன்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்போனா முந்நூறு. நம்ம சட்டர் ஸ்பீடு முந்நூறாக வச்சுக்கணும். இப்போ இதே நானூறு நம்ம வந்து வச்சு போக்கல் லென்த் வைக்கிறோம் கிராப் சென்சாரு. அப்போ நானூறு into one point five, four hundred into one point five ஆறுநூறு. சட்டர் ஸ்பீடு வந்து நம்ம ஆறுநூறு ஆறுநூறு வைக்கணும். இதே மாதிரி தான் இப்போ நம்ம ஒவ்வொரு லென்ஸ்லேயும் போக்கல் லென்த்து என்ன வைக்கிறோமோ அந்த போக்கல் லென்த்தை நம்ம சட்டர் ஸ்பீடாக வச்சோம்னா அந்த இமேஜ் வந்து நமக்கு வந்து ஷார்ப்பனிங்காக கிடைக்கும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்லோ சட்டர் ஸ்பீடில் நம்ம படம் எடுக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம கண்டிப்பாக ட்ரைபாடு பயன்படுத்தணும். எப்போல்லாம் நம்ம வந்து இப்போ ஸ்லோ சட்டர் ஸ்பீடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா one by sixty one by sixty கீழே நம்ம வந்து படம் எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ட்ரைபாடு பயன்படுத்தினா அந்த இமேஜில் ஷார்ப்னஸ் தன்மை கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இமேஜில் வந்து எப்படிலாம் ஷார்ப்னஸை கொண்டு வரலாம், என்னென்ன தொழில்நுட்ப தகவல்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேமராவில் ஒரு இமேஜ் ஷார்ப்பனிங்கை கொண்டு வரதுக்கு என்னென்ன மாதிரி தொழில்நுட்பங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து வரிசையாக பார்க்கலாம். அதில் முதல்ல வந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம டிஎஸ்எல்ஆர் கேமராவாக இருந்தால் வைப்ரேஷன் ரிடக்ஷன் பிஆர் அல்லது IS அப்படிங்கிற ஆப்ஷனை பயன்படுத்தி நம்ம வந்து இமேஜில் ஷார்ப்னஸ் ஷார்ப்னஸ் நம்ம கொண்டு வரலாம்.
விஆர் அப்படின்னா என்ன சார்? வைப்ரேஷன் ரிடக்ஷன்னா என்ன? நம்ம வந்து எப்போல்லாம் நம்ம வந்து ஒரு ஸ்லோ சட்டர் ஸ்பீடில் படம் எடுக்கிறோமோ, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒன் பை சிக்ஸ்டி அல்லது ஒரு ஒன் பை தேர்ட்டி, முக்கியமாக நம்ம கையில் வச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்லோ சட்டர் ஸ்பீடில் நம்ம படம் எடுக்கும்போது விஆரை நம்ம ஆன் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போல்லாம் நம்ம வந்து டெலியில் நம்ம வந்து படம் எடுக்கிறோமோ, லாங் ஃபோக்கல் லெங்க்த்து, இப்போ உதாரணத்துக்கு ஒரு டூ ஹண்ட்ரடு, ஒரு ஃபோர் ஹண்ட்ரடு, ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு லாங் லென்ஸில் நம்ம வந்து படம் எடுக்கிறோமோ அப்போ நம்ம வந்து விஆர் ஆன் பண்ணணும். இது ஒரு முக்கியமான ஒரு தொழில்நுட்ப தகவல் படத்தில் ஷார்ப்பனிங்கை கொண்டு வரதுக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு நிலையான ஒரு சப்ஜெக்டை எடுக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த விஆரில் வந்து நார்மல் அப்படிங்கிறத நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ இதே நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸை படம் எடுக்கிறோம் அப்படின்னா அதுலேயே லென்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா ஆக்டிவ்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கேமராவில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்ப தகவலை நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நமக்கு இமேஜ் நமக்கு வந்து ஷார்ப்னஸாக கிடைக்கும். மிரர்லெஸ் கேமராவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபைவ் ஆக்சிஸ் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது இன்பில்ட்டாக நமக்கு வந்து பாடியிலே இருக்கும். நம்ம வந்து இந்த ஆப்ஷனில் எல்லாமே நம்ம எல்லா டைமும் நம்ம வந்து ஆன் பண்ணி வைக்கக்கூடாது. எப்போ தேவையோ அப்போ தான் நம்ம வந்து ஆன் பண்ணி வைக்கணும். மற்ற எல்லா டயத்துலேயும் நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஃபைவ் ஆக்சிஸ் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு இது கேமராவில் என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்? பொதுவாக விஆர் இந்த இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் அப்படிங்கிறதுலாம் வந்து சட்டர் ஸ்பீடில் தான் நமக்கு வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணி கொடுக்குது. ஒரு இமேஜ் ஷார்ப்பனிங்காக வரணும் அப்படின்னா நாம் என்ன சட்டர் ஸ்பீடு வைக்கிறோமோ அதிலிருந்து ஃபாஸ்ட்டாக ஒரு அஞ்சு ஸ்டாப், இப்போ லேட்டஸ்ட்டாக வர கேமராலாம் எட்டு ஸ்டாப் வரைக்குமே வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஒரு சட்டர் ஸ்பீடு வைக்கிறோம், அதிலிருந்து ஒரு அஞ்சு ஸ்டாப் தள்ளி ஒரு ஃபாஸ்ட்டு சட்டர் ஸ்பீடு அமைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சட்டர் ஸ்பீடை வந்து இந்த இந்த ஃபைவ் ஆக்சிஸ் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் ஒரு விஆர் மெக்கானிசம் அந்த படத்தில் கொடுக்குது. அதனால் நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா நமக்கு வந்து அந்த இமேஜ் வந்து ஷார்ப்னஸாக கிடைக்கும். அதுதான் முக்கியமான பாயிண்ட். ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கேமராவில் வந்து மிரர் அப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது என்ன சார் மிரர் அப் ஆப்ஷன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ட்ரை ட்ரைபாலில் கேமராவை போட்டுட்டீங்க. இப்போ நீங்கள் ஒரு நிறைய ஒரு ஒரு ஐம்பது பேர் ஒரு நூறு பேர் உள்ள குரூப் ஃபோட்டோ எடுக்கிறீங்க, அல்லது உங்களுடைய லென்ஸை வந்து நீங்கள் டெலிஃபோட்டோவில் போட்டிருக்கீங்க, டெலி லென்ஸில் போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த நிக்கான் கேமராவில் வந்து மிரர் அப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன், இந்த ஆப்ஷனை நீங்கள் பயன்படுத்தும் போது நமக்கு வந்து இமேஜினுடைய ஷார்ப்னஸ் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்கும். அது என்ன சார் மிரர் அப் அப்படின்னா, நீங்கள் மேலே அந்த டயல் மோட் இருக்கு இல்லையா, அந்த டயலில் பார்த்தீங்கன்னா மிரர் அப்னு இருக்கும். அந்த மிரர் அப்பை நீங்கள் கேமரா செட் பண்ணிக்கணும். செட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன சட்டர் ஸ்பீட் வைக்கிறீங்க, என்ன அப்ரேச்சர் வைக்கிறீங்க அப்படின்லாம் அது உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து இருக்குது. இந்த மிரர் அப் ஆப்ஷனை நம்ம வந்து ஆன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு தடவை நம்ம வந்து மிரர் சட்டர் ரிலீஸ் பட்டனை அழுத்துறோம். அப்போ என்ன ஆகும்னா அந்த மிரர் மட்டும் மேலே போயிடும்.
சரிங்களா? சட்டர் வந்து ஓப்பன் ஆகாது. அடுத்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் தான் கண்டினியூஸாக ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணும்போது மிரர் மேலே போகுது. ஏன் இப்படி மிரர் மேலே போகுது, ஏன் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மிரர் மேலே போகும்போது கூட ஆகக்கூடிய சேக்கை தவிர்க்கிறது தான் இந்த மிரர் ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு தடவை சட்டர் ப்ரெஸ் பண்ணும்போது என்ன பண்ணும், மிரர் வந்து மேலே போயிடும். ரெண்டாவது ப்ரெஸ் பண்ணும்போது சட்டர் ரிலீஸ் ஆகி உங்களுக்கு படத்தை எடுத்துரும். இதை இன்னும் கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரிமோட்டில் கூட ரிமோட் மிரர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம கையில் வச்சு அமுத்தும் போது கூட இதனால் ஒரு சேக்கு இருக்கலாம். அந்த சேக்கை தவிர்க்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம அடிக்கடி நம்ம வந்து படம் எடுத்துக்கிட்டு இருந்தால் அந்த அனுபவம் கிடச்சிரும். அப்போ நம்ம சரியாக படம் எடுத்துருவோம். அந்த கையில் கூட நமக்கு சேக்க ஆகக்கூடாது அப்படின்னா ரிமோட்லேயுமே இந்த மிரர் ஆப்ஷனை ஆப்ஷனை நம்ம வந்து பயன்படுத்தலாம். படம் வந்து ஷார்ப்னஸாக கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்ஸ்போசர் டிலே மோடு அப்படிங்கிறது. இது நிக்கான் கேமராவில் ஒரு இமேஜில் ஷார்ப்பனிங்கை கொண்டு வரதுக்காக வேண்டி கொடுத்துருக்க ஒரு ஆப்ஷனு எக்ஸ்போசர் டிலே மோடு. என்ன ஆகும் அப்படின்னா, சட்டர் திறந்து மூடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். நம்ம சட்டர் ரிலீஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஒரு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இது வந்து நம்ம வந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கும்போது, ஒரு டெலிஃபோட்டோ லென்ஸு பயன்படுத்தும் போதும் நம்ம இந்த ஆப்ஷனை பயன்படுத்தலாம். இந்த ஆப்ஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு செகண்டு, ரெண்டு செகண்டு, மூணு செகண்டு நாம் சட்டர் ரிலீஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பண்ணி பண்ணிடுறோம். பண்ணதுக்கு அப்புறம் ஒரு செகண்டு கழித்து தான் சட்டர் திறந்து மூடும், அல்லது ரெண்டு செகண்டு கழித்து தான் அது திறந்து மூடும். மூணு செகண்டு செட் பண்ணும்போது மூணு செகண்டு கழித்து தான் சட்டர் திறந்து மூடும். இப்படி ஒரு நம்ம கைகள் கைகளில் வந்து சட்டர் ரிலீஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது கூட ஏற்படக்கூடிய அந்த ஒரு சேக்கை தவிர்த்து இமேஜை வந்து ஷார்ப்னஸாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது high I S O noise reduction. High I S O noise ரிடக்ஷன்னா என்ன அப்படின்னா, நம்ம வந்து அதிகமான ஐஎஸ்ஓ பயன்படுத்தும் போது கூட நம்ம வந்து ஒரு இமேஜில் ஷார்ப்பனிங்கை எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத வேண்டி இந்த ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேர் வந்து ஹை ஐஎஸ்ஓ நாய்ஸ் ரிடக்ஷன். இதை நம்ம வந்து ஹை, நார்மல், லோ அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம அதிகமான ஐஎஸ்ஓ பயன்படுத்தாத போது நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணி கூட வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு அதிகமான ஐஎஸ்ஓ வைக்கிறீங்க, முழுமையாக நாய்ஸை நீக்கணும்னா நீக்காது, கொஞ்சம் உங்கள் படத்தை வந்து ஷார்ப்பனிங்கை கொண்டு வர அளவுக்கு இது நாய்ஸை நீக்கி கொடுக்கும். இதையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாங் எக்ஸ்போசர் நாய்ஸ் ரிடக்ஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து நிக்கான் கேமராவில் கொடுத்துருக்காங்க. இது என்ன sir long long exposure noise reduction அப்படின்னா, நம்ம வந்து சட்டரை வந்து அதிக நேரம் நம்ம திறந்து வைக்கிறது. அப்போ திறந்து வைக்கும்போது என்னென்னா அதனால் ஒரு நாய்ஸ் வந்து கிரியேட் ஆகும். அந்த நாய்ஸை வந்து இந்த ஆப்ஷனை நம்ம பயன்படுத்துறது மூலமாக அதில் உள்ள அந்த நாய்ஸை குறைச்சி இமேஜை வந்து நமக்கு வந்து ஷார்ப்னஸாக கிடைக்கும். அதுக்கு தான் வந்து லாங் எக்ஸ்போசர் நாய்ஸ் ரிடக்ஷன் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டைன் சட்டர். இந்த ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டிஎஸ்எல்ஆர் கேமராவிலையும் இருக்குது, மிரர்லெஸ் கேமராவிலையுமே இந்த ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க.
மிரர்லெஸ் கேமராவில் பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிக்கல் சட்டரும் இருக்குது, எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டன் சட்டரும் இருக்குது. இதுக்கு முன்னாடி டிஎஸ்எல்ஆர் கே சில கேமராக்களில் இப்போ ஒரு eight hundred, eight ten, eight fifty, seven eighty இந்த மாதிரி கேமராக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சட்டர் திறந்து பொழுது பார்த்தீங்களா, அதை மட்டும் எலக்ட்ரானிக் சட்டராக கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம மெக்கானிக்கல் சட்டர்லாம் படம் எடுக்கிறோம், அது வந்து ஃபஸ்ட்டு கட்டரை வந்து திறக்கும், அதுக்கு அடுத்த கட்ட சட்டர் வந்து மூடி மூடிக்கிட்டே வரும். அப்போ இந்த ஃபஸ்ட்டு சட்டர் ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா, மெக்கானிக்கல் சட்டரை பயன்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் சட்டர் லிஸ்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணோடனே ஒரு சின்னதாக ஒரு ஷாக் ஆகும். அந்த சட்டரை வந்து சின்னதாக ஒரு ஒரு ஷாக் ஆகும். அந்த ஷேக்கை தவிர்க்கிறதுக்கோசரம் இந்த மாதிரி ஒரு நியூ ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பேர் வந்து எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டைன் சட்டர் அப்படின்னு பேர். இதை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம இமேஜில் ஷார்ப்னஸை கொண்டு வரலாம். அதுக்காக வேண்டியது அந்த ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் மூலமாகவும் நம்ம வந்து ஒரு இமேஜில் ஒரு ஷார்ப்பனிங்கை கொண்டு வரலாம். நாம் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேமராவில் ஒரு ஷார்ப்பனிங்கை கொண்டு வரதுக்கு என்னென்ன மாதிரி ஆப்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ இப்போ நம்ம வந்து பொதுவாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு குரூப் ஃபோட்டோ, ஒரு ஃபங்க்ஷன்லேயே குரூப் ஃபோட்டோ எடுக்கிறோம். குரூப் ஃபோட்டோ எடுக்கும்போது நம்ம வந்து ஒயிட் ஆங்கிளில் எடுப்போம். ஒயிட் ஆங்கிள் லென்ஸுக்கு வந்து சில லென்ஸுக்கு என்ன ஒரு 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 ஃபால்ட் இருக்குது அப்படின்னா, அந்த ஓரங்களில் பார்த்தீங்கன்னா நீண்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த நீண்டு இருக்க இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு பிளர் தன்மை ஏற்படும். அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபுல்லாக ஃப்ரேமை வந்து ஃபுல்லாக டைட்டாக எடுக்காமல் கொஞ்சம் ஃப்ரேமில் லூஸ் விட்டு எடுக்க எடுக்கும்போது நமக்கு வந்து அந்த இழுவைத்தன்மை இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது, ஃபுல்லாக ஒயிட்டில் போகாமல், இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு எயிட்டீன்லேயோ ஒரு டுவெண்ட்டி ஃபோர்லேயோ வச்சு நீங்கள் ஒரு ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்காமல் ஒரு தேர்ட்டி ஃபைவ்லேயோ ஒரு ஃபிஃப்டிலேயோ வச்சு நீங்கள் முன்ன பின்ன நகர்ந்து போகும்போது எடுக்கும்போது அந்த இழுவைத்தன்மையை வந்து நம்ம வந்து தவிர்க்கலாம். அதனால் ஏற்படக்கூடிய அந்த பிளர் தன்மையை நம்ம தவிர்த்து படம் வந்து நம்ம ஷார்ப்பாக கொண்டு வரலாம். சரிங்களா? ரெண்டாவது இன்னொரு என்னென்னா, இப்போ நம்ம குரூப் ஃபோட்டோ எடுக்கணும், அதுக்காக வேண்டிய ஒரு தேர்ட்டி ஃபைவ் எம்எம் லென்ஸு, ஒரு ஃபிஃப்டி எம்எம் லென்ஸு, அதுக்குன்னு ஒரு ஒரு ஸ்பெஷல் லென்ஸு இப்போ நம்ம வந்து போட்டு ப படத்தை எடுக்கும்போது நமக்கு வந்து இந்த இமேஜினுடைய ஷார்ப்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஃபுல் ஃப்ரேம் கேமரா பயன்படுத்துகிறோம், ஒரு கிராப் சென்சார் பயன்படுத்துகிறோம். ஃபுல் ஃப்ரேம் சென்சாரும் ஒரு இருபத்தி நாலு மெகா பிக்சல், கிராப் சென்சாரும் ஒரு இருபத்தி நாலு மெகா பிக்சல். அப்படிங்கும்போது ஒரு ஃபுல் ஃப்ரேம் ஒரு இருபத்தி நாலு மெகா பிக்சல் எடுக்கக்கூடிய இமேஜை விட ஒரு கிராப் சென்சார் இருபத்தி நாலு மெகா பிக்சல் எடுக்கக்கூடிய இமேஜ் பார்த்தீங்கன்னா படம் வந்து ஷார்ப்பாக இருக்கும், ஷார்ப்னஸாக கொண்டு வரலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ இந்த படத்தை பாருங்கள். ஃபஸ்ட்டு படம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறுக்கு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு மெகா பிக்சல். அதுக்கு அடுத்த படம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுக்கு பதினாறு கிராப் சென்சாரு, இது இருபத்தி நாலு மெகா பிக்சல். அப்போ சென்சாருடைய சைஸ் வந்து பெருசாக இருக்குது, இது சின்னதாக இருக்குது. ஆனால் மெகா பிக்சல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே ஒன்றா இருக்குது. கிராப் சென்சாரில் என்ன காரணம் அப்படின்னா பிக்சல்கள் வந்து நெருக்கமாக இருக்கும். அதனால் கிராப் சென்சாரில் எடுக்கக்கூடிய அந்த படங்கள் பார்த்தீங்கன்னா இமேஜ் வந்து ஷார்ப்னஸ் தன்மை. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேமராவில் கொடுத்துருக்க செட் பிக்சர் கண்ட்ரோலில் உள்ள ஷார்ப்பனிங்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஷார்ப்பனிங்னா என்ன, மிட்ரேஞ்ச் ஷார்ப்பனிங்னா என்ன, கிளாரிட்டினா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ ஷார்ப்பனிங் ஷார்ப்பனிங் அப்படின்னா என்ன அப்படின்னா படத்தில் வந்து டீட்டெயில்ஸ், படத்தில் டீட்டெயில்ஸு மற்றும் அவுட்லைன்ஸ் இதை வந்து நம்ம வந்து இதோடைய ஷார்ப்னஸை நம்ம கூட்டலாம், குறைக்கலாம். இதுதான் முக்கியமான இதில் உள்ள பாயிப்பு பாயிண்ட்டு. நல்லா கேட்டுங்க. ஷார்ப்பனிங் அப்படின்னா என்னென்னா படத்தில் உள்ள டீட்டெயில்ஸு மற்றும் அவுட்லைன்ஸ் இதை இதனுடைய ஷார்ப்னஸை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். அது மைனஸ் சைடும் கொண்டு போகலாம், நம்ம ப்ளஸ் சைடும் நம்ம கொண்டு போகலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிட்ரேஞ்ச் ஷார்ப்பனிங் அப்படின்னா என்ன அப்படின்னா படத்தில் வந்து பேட்டர்ன்ஸ் அண்டு லைன்ஸ் இதனுடைய ஷார்ப்னஸை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். இந்த மிட்ரேஞ்ச் ஷார்ப்பனிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஷார்ப்பனிங்க்கும் கிளாரிட்டிக்கும் இடையில உள்ள இந்த ஒரு ஆப்ஷனு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாரிட்டி. கிளாரிட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நீங்கள் கிளாரிட்டியில் நீங்கள் வந்து ஒரு ப்ளஸ் சைடு கொண்டு போகிறீங்க, மைனஸ் சைடு கொண்டு போகிறீங்க அப்படின்னா படத்தில் நீங்கள் இமே எடுக்கக்கூடிய இமேஜில் வந்து பிரைட்னஸ்ஸு மற்றும் டைனமிக் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் வந்து எந்த விதத்துலையும் நமக்கு வந்து பாதிக்காது. நீங்கள் ப்ளஸ் சைடு கொண்டு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக அந்த இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா, ஒட்டு மொத்தமாக நம்ம வந்து நம்ம ஒரு ஃப்ரேமில் என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்கோமோ அந்த சப்ஜெக்ட் முழுமையாக வந்து ஷார்ப்னஸை அதிகப்படுத்துகிற மாதிரி ஆகும். இது எல்லாமே நம்ம வந்து இந்த ஷார்ப்பனிங்கு, மிட்ரேஞ்ச் ஷார்ப்பனிங்கு, கிளாரிட்டி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒரு இமேஜை நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அந்த இமேஜை ஷார்ப்பனிங்கை நம்ம வந்து அதிகமாக ஆக்குறோம். இப்போ உதாரணத்துக்கு ஷார்ப்பனிங்கை வந்து ஒரு அஞ்சு வைக்கிறோம், ஆறு வைக்கிறோம், ஏழு வைக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு வைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு லேண்ட்ஸ்கேப் பெரிய ஃபோட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னா ஷார்ப்னஸ் தன்மையை அதிகப்படுத்தலாம். இப்போ நான் ஒரு சின்னதாக ஒரு போர்ட்ரேட் எடுக்கிறேன், ஒரு முகத்தை மட்டும் குட்டியாக நம்ம எடுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அதிகபட்சமாக ஒன்று ரெண்டு மூணு அவ்வளோதான் போகணும் போகணும். அதுக்கு மேலே நீங்கள் போயிடக்கூடாது. நீங்கள் அதிக அளவுக்கு அதிகமாக போயிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அதுவே ஒரு நாய்ஸை வந்து க்ரியேட் பண்ணிடும். அப்படிங்கும்போது இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த sharpening, midrange midrange sharpening plus clarity இதெல்லாம் வந்து நீங்கள் என் எவ்வளோ அளவு பயன்படுத்தணும் அப்படிங்கிறது நாம் என்ன மாதிரி ஃப்ரேமில் சப்ஜெக்டை வைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இதை வந்து நீங்கள் தீர்மானிக்கணும். ரொம்ப க்ளோஸாக போயிட்டீங்க அப்படின்னா கம்மியாக வைக்கணும். லேண்ட்ஸ்கேப் மாதிரி ஃபோட்டோகிராஃப் ஃபோட்டோ எடுக்க எடுக்கிறீங்க, நல்லா ஒரு பெரிய சப்ஜெக்டை நீங்கள் கவர் பண்ணுறீங்க அப்படின்னா ஷார்ப்பனிங் வந்து அதிகப்படுத்தலாம். இது மிட்ரேஞ்ச் ஷார்ப்பனிங்க்கும் பொருந்தும், கிளாரிட்டிக்கும் பொருந்தும். இதுவும் நம்ம இமேஜில் ஒரு ஷார்ப்பனிங்கை கொண்டு வரத்துக்கு உண்டான ஆப்ஷன் கேமராவில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ நான் இதில் எல்லாமே எல்லாம் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா தொழில்நுட்ப தகவல்லையுமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாயிண்ட் தான் கொடுத்துருக்கேன். இதை பற்றி நம்ம விரிவாக பேசணும் அப்படின்னா ஒவ்வொரு சப்ஜெக்டை பற்றியும் நம்ம தனித்தனியாக போடும்போது நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் இமேஜ் ஷார்ப்பனிங்கை பற்றி முடிந்தவரை தொழில்நுட்ப தகவல்களை தங்களோடு பகிர்ந்து கொண்டு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு இந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி தங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு அடிப்படையான தொழில்நுட்பங்கள், அட்வான்ஸான தொழில்நுட்பங்களை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.